அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தாலுகா மோலினூர் கிராமத்தில் இருக்கேன். இங்கே நாம் ஒரு முன்னோடி விவசாயியோட தோட்டத்தில் இருக்கோம். அந்த முன்னோடி விவசாயி பேர் திரு சாமி கண்ணா அவர்கள். இவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. இவர் பாரம்பரியமாக விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயி. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஹார்டு வாட்டர்னால கொஞ்சம் கடின கஷ்டப்பட்டு இருந்தார். இவருடைய விவசாயத்தில் வந்து பயன்படுத்தக்கூடிய தண்ணி வந்து கடின நீர். ஸோ அதன் காரணமாக இவருக்கு சொட்டு நீர் பாசனம் லேட்டரல் குளம்லாம் அடைப்பு வந்துட்டு இருந்துச்சு. மகசூலும் கம்மியாகிட்டே இருந்துச்சு. ஸோ அதை தீர்க்கிறதுக்கு எங்கள்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டார். நாங்கள் வந்து அவருக்கு யூபிகால் எலக்ட்ரானிக் வாட்டர் கண்டிஷனை பற்றி எடுத்து சொல்லி அதை மாட்ட சொன்னேன். இதை மாட்டினதுக்கப்புறம் அவருக்கு என்னென்ன பலன்கள் கிடச்சிருக்கு, என்ன முன்னேற்றங்கள் கிடச்சி, என்ன மாறுதல் கிடச்சுன்னு இனி அவரே சொல்லுவார். ஸோ இப்போ திரு சாமிக்கண்ணு அவர்கள் வந்து அவருடைய அனுபவத்தை சொல்லுவார்.
வணக்கம், என்னோடய பேர் we Samikannu, Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டி வட்டாரம் மோளையார்னூர் கிராமம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு வரேன். அதில் நல்ல மகசூலும் எடுத்துக்கிட்டு வந்தேன். குறிப்பாக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சில் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஆரம்பித்து கொடுத்த தொடங்கி வைத்த துல்லிய பண்ணை திட்டத்தில் சேர்ந்து பயனடைஞ்சேன். அந்த துல்லிய பண்ணை திட்டத்தில் எங்களுக்கு துல்லியமாக பயிருக்கு தண்ணி போய் சேர்றதுக்காகவும், துல்லியமாக உரத்தை கொண்டு போய் பயிருக்கு வேறு கடியில் சேர்த்துறதுக்காகவும், தேவையான போது தேவையான அளவு தண்ணி கொடுக்கறதுக்காகவும் மட்டும் எங்களுக்கு அந்த துல்லிய பண்ணை திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அதில் லேட்டர்ஸ் நிறைய எங்ககிட்ட கொடுத்தாங்க. ரெண்டரை ஏக்கருக்கு உண்டான லேட்டர்ஸ் கொடுத்தாங்க. அதன் மூலியமாக தான் நான் நல்ல புதிய மகசூலியும் நல்ல நல்ல மகசூலியும் எடுத்தோம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த லேட்டர்ஸ் வந்து இன்லைன் லேட்டர் கொடுத்தாங்க. அந்த இன்லைன் லேட்டரில் அடைக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த அடைக்க ஆரம்பித்ததுனால எங்களுக்கு ஒரு லேட்டர் எல்லா லேட்டரும் சீரான தண்ணி போய் சரியாக பாயலை. இதை ரிமூவ் பண்ணுறதுக்காக நாங்கள் பல தொழில்நுட்பங்களை கையாண்டோம். அதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஆசிட் போடுறது, அப்புறம் வேறு ஏதாவது தட்டி விடுறது, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணி பார்த்தோம். இருந்தாலுமே எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கல. ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் நண்பர் ரமணகுமார் நான் மீட் பண்ணி இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், எங்கள் கிட்ட அந்த மாதிரி வந்து சாஃப்ட் வாட்டர் கண்டிஷன் இருக்குது, இதை போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் இருக்காது அப்படின்னாரு. நான் கொஞ்சம் மெதுவாக யோசனை பண்ணேன். இருந்தாலும் கூட நாம் நிறைய செலவு பண்ணுறோம், நிறைய கஷ்டப்படுறோம். இது ஒரு குறைந்த விலையில் நம்மளுக்கு விவசாயிக்கு எளிமையாக பயன்படுத்திக்கிற லெவலில் நம்மளுக்கு இருக்குது அப்படின்றத நான் அவர் போட்டிருக்கிற இடத்துல போய் பார்த்தேன். அது எனக்கு உண்மையிலேயே நல்ல திருப்தியாக இருந்தது. அதை நம்ம வயலில் இங்கே போட்டிருக்கிறேன். ஏன்னா ஏழு வருஷமாக அதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரேன். இந்த ஏழு ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த லேட்டர் அடைக்கிற பிரச்சனை கிடையாது. லேட்டரில் பார்த்தீங்கன்னா இன்லைன் லேட்ரு, ஆன்லைன் மேலே இருக்கிறது இருக்குது. இந்த ரெண்டுமே என்கிட்ட இருக்குது. ரெண்டுமே நான் வந்து பயன்படுத்தி முருங்கை, தக்காளி, வெண்டை, மஞ்சள், கரும்பு இது போன்ற பயிர்களுக்கு நான் பயன்படுத்தியிருக்கிறேன். இதில் வாழையில் நல்ல மகசூல் கிடச்சிருக்குது. அந்த வாழையில் ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் பயிர் செஞ்சதில் ஒரு முறை கூட எனக்கு அந்த அடைப்பு பிரச்சனை எனக்கு இருந்ததே கிடையாது. அதில் மிகவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தக்காளியை வந்து பார்த்தீங்கன்னா இன்லைன் லேட்டர் என்கிட்ட இருந்து பதினாறு எம்எம் இன்லைன் லேட்டரு. அந்த பதினாறு எம்எம் இன்லைன் லேட்டரும் எனக்கு ஒரு முறை கூட எனக்கு அந்த மகசூல் முடிகிற வரைக்கும் ஒரு முறை கூட அதை நான் சரி பண்ண வேண்டிய அவசியமே எனக்கு ஏற்பட்டதே இல்லை. இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி வந்து நம்ம எளிமையாக விவசாயிகள் இதில் வந்து எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டு, எந்த விதமான கூடுதலான செலவும் எனக்கு இதில் பொருத்துனதோடு சரி, அதை வந்து தண்ணி வந்து நம்ம ஃபில்டருக்கு அந்த பக்கம் நம்ம பொருத்திடுறோம். அந்த பக்கம் பொருத்தினோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபில்டருக்கு அந்த பக்கம் போயிட்டு அது போன உடனே உங்களுக்கு தண்ணி டெலிவரி கிடச்சிருது. இது வந்து எல்லா பயிருக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ க ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நெல் நடவு பண்ணியிருக்கிறேன். இந்த நெல்லும் இந்த வாட்டர் கண்டிஷனில் தான் போயிட்டுருக்குது. அந்த வாட்டர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குண்டிக்காலுக்கு மட்டும் நான் வந்து வாட்டர் கண்டிஷன் இல்லாமல் இந்த பக்கமாக தண்ணி விட்டுருக்கிறேன். மீதி எல்லா வயலும் பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டிஷனில் தான் போயிட்டுருக்குது. நீங்களே அதனுடைய வித்தியாசத்தை பார்க்கலாம். இந்த வயலுக்கும் மற்ற வயலுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் கண்டிஷனில் போகிறத உப்பை வந்து கடிநீரை மென்மை நீராக பயன்படுத்தி எடுத்து கொடுக்கறதுனால, இந்த கண்டிஷன் கொடுக்கறதுனால வேருக்கு போய் சரியான இடத்துல போய் தண்ணி வந்து உப்பு இல்லாமல் வேறு பகுதியில் நல்லா போய் சேர்றதுனாலையும் உரமும் தண்ணியும் நம்மளுக்கு கிடைக்கிறதுனால நல்ல மகசூல் கிடைக்குது. அதனால் தக்காளியில் இதில் நான் குறிப்பிட்ட நல்ல மகசூல் எடுத்தேன். அதே போல் மரவள்ளியில் பயன்படுத்தினேன். மரவள்ளியிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு டன் ஒரு ஏக்கருக்கு எடுத்தேன். தக்காளியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு டன் மகசூல் எடுத்தேன். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமும் எனக்கு வந்து சிறந்த விவசாயம்னு சொல்லி கொடுத்துருக்குது. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் எனக்கு நண்பர் ரமணகுமார் எனக்கு வழங்கிய இந்த யூபி கால் என்கிற ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரை பண்ணி கொடுக்குறது. அவருக்கும் அந்த கம்பெனிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.